துலா லக்ன அன்பர்களே, துலா லக்னம் துலா ராசி. கொஞ்சம் இவருக்கு குடும்பத்துல வண்டி வாகனத்தை ஒரு விரைய செலவுகள், அம்மாவுடைய உடம்புல பிரச்சனைகள், இது மாதிரி ஒரு அமைப்புல வரக்கூடிய கொஞ்சம் வருமானத்துல கொஞ்சம் சிரமப்படுவாங்க. ஏழாம் இடத்துல போய் சுக்கிரன் இருந்தா வருமானம் இன்கம் சார்ந்த விஷயம் ஒரு சில தடையில சந்திக்கிறப்ப ஒரு அமைப்பு வரும். காசு பணம் வந்தாவே கொஞ்சம் தடையில சந்திக்க வரும். Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்னைக்கு பார்க்கக்கூடிய பலன் அதாவது வாழ்க்கை பலன், உங்களுடைய வாழ்க்கையை தீர்மானம் பண்ணக்கூடிய பலனை தான் பார்க்க போறோம். அதாவது லக்ன பலன்பாங்க. நம்முடைய பிறந்த நேரத்தை வச்சு லக்னம் குறி உங்க ஜாதகத்துல லான்னு குறிப்பாங்க பாத்தீங்களா? அதான் உங்களுடைய விதி, உங்களுடைய உயிர். அந்த பலனை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். அதாவது ஒவ்வொரு இந்த பனிரெண்டு லக்னத்திலையும் அந்த லக்னாதிபதி பனிரெண்டு கட்டத்திலையும் இருந்தா என்னென்ன பலன், ஒவ்வொரு ராசிலையும் இருந்தா என்னென்ன பலன், அதாவது இந்த பாவக ரீதியாக இந்தந்த பாவத்துல இருந்தா என்ன மாதிரி பலனை கொடுப்பார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலாவே பார்க்க போறோம். அதாவது இது ஒரு கிரகத்தை மச்சுதான் மையமா வச்சு லக்னாதிபதியை மச்சுதான் நான் சொல்றேன், அந்த சேர்க்கை கிரகம் கிடையாது, சரிங்களா? லக்னாதிபதி ஒவ்வொரு பாவத்துல நின்னா என்னென்ன ஒரு யோகத்தை கொடுப்பார், என்னென்ன பலவீனத்தை கொடுப்பார், நம்ம எதுல கவனமா இருக்கணும், எதுல கவனமா இருக்கக்கூடாது அப்படிங்கிற பத்தி தான் டீட்டெயிலா பார்க்க போறோம். இது வந்து ஒரு பொது பலன் தான், சரிங்களா? அதை ஃபுல்லா நீங்க வாழ்நாள் வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. இந்த லக்ன பலன் ஆனா நூத்துக்கு நூறு பர்சன்ட் உங்க வாழ்க்கையில மேட்சா வரும். அன்பார்ந்த துலா லக்ன அன்பர்களே, துலா லக்னம் துலா ராசி, இந்த பலன் உங்களுக்கு நூத்துக்கு நூறு பர்சன்ட் கரெக்டா உங்களுக்கு துல்லியமா வரும். இது வந்து உங்களுடைய வாழ்க்கை பலன், அதாவது லக்ன பலன் நான் சொல்றேன். இப்ப இந்த லக்ன பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலனை கொடுக்க, உங்க லக்னாதிபதி இந்த பன்னிரெண்டு பாவகத்துல நின்னா என்ன பலன், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது ஃபுல்லா நீங்க வாழ்நாள் ஃபுல்லா அந்த வீடியோ பார்த்துக்கலாம். உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன விஷயம் நம்ம எதுல போகணும் எதுல போகக்கூடாது, இதை ஃபுல்லா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் துலா லக்னத்துடைய குணம் எடுத்துக்கிட்டாவே பாருங்க, இதுடைய உருவம் என்ன கொடுத்தாங்க, நீதி தராசு கொடுத்துருக்காங்களா? அப்ப எதுலையுமே நீதி நேர்மை கண்ணியம் கட்டுப்பாடோட வாழக்கூடிய குணம் இந்த துலா லக்னத்துல பிறந்தா கடுமையா இருப்பாங்க. நல்லா உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. இவங்கள மாதிரி யாரும் வேர்வை சிந்த சிந்த உழைக்க முடியாது. நல்ல உழைப்பாளிகள் துலா லக்னத்துல பிறந்தவங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் விஷயமே.
ரொம்ப நாகரிகமா இருப்பாங்க. நல்ல ஒரு ஒழுக்கமான குணம் துலா லக்னத்துல பிறந்தா இருக்கும். அதிகமாக இந்த கலை சம்பந்தப்பட்ட விஷயத்துல அதிகமாக ஈடுபாடு பண்ணக்கூடிய ஒரே லக்னம் துலா லக்னம் தான். இப்ப இந்த துலா லக்னத்துக்கு லக்னாதிபதி யாருன்னா சுக்கிர பகவானா வர்றாரு. அப்ப இந்த சுக்கிர பகவான் பன்னிரெண்டு அந்த ராசில நின்னா என்னென்ன பலன், இதான் விஷயமே. ஃபர்ஸ்ட் பாருங்க, இந்த துலா லக்னம் லக்னத்திலேயே சுக்கிர பகவான் இருக்காருன்னு வச்சுங்களேன். அப்ப இவருடைய முகத்தோற்றம் பாருங்க, பாக்குறதுக்கு ஒருத்தரை கவரக்கூடிய தோற்றம் இவர்கிட்ட அதிகமா இருக்கும்னு அர்த்தம். யார் லக்னத்திலையும் சுக்கிர பகவான் இருக்கிறாருன்னா கண்டிப்பா இவரை பார்த்த உடனே கவரக்கூடிய தோற்றம் இருக்கும். இது வந்து தனிமையா சுக்கிரன் நின்றால் மட்டும்தான் அந்த பலன் எடுத்துக்கணும். சேர்க்கை கிரகத்துக்கு எடுக்கக்கூடாது. சேர்க்கை கிரகத்துல இதை எடுத்துக்கூடாது. தனிமையா சுக்கிர பகவான் இருக்கிறாருன்னா ஒருத்தரை பார்த்த உடனே கவரக்கூடிய குணம் இவர்கிட்ட உண்டு. ரொம்ப நாகரிகமான குணம் இவர்கிட்ட அதிகமாக இருக்கும். ஒரு இடத்துக்கு போனா நீட்டா பர்சனாலிட்டியா சென்ட் அடிச்சுக்கிட்டு வாசனை திரவியம் பூசிக்கிட்டு ரொம்ப கலையை விரும்பக்கூடிய குணம், ஆஹ் நல்ல ஒரு ஒரு நகைச்சுவை உணர்வு, இந்த உல்லாச பயணம், இதெல்லாம் ரொம்ப விரும்பக்கூடிய நபராக இந்த துலா லக்னத்துல பிறந்தவங்க அந்த ஜாதகர் கண்டிப்பா இருப்பார். இது இவருடைய அமைப்பா இருக்கும். ஆயுள் கிரகம் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும். நிறைய பேர் இந்த கம்ப்யூட்டர் சார்ந்த துறையில் பயணிக்கூடிய அமைப்பு நிறைய இருக்கு. கலை சம்பந்தப்பட்ட ஃபீல்ட்ல போகக்கூடிய அமைப்பு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு. துலா லக்னத்துல பிறந்து லக்னத்துல சுக்கிர பகவான் தனிமையாக இருந்தால் இந்த பலன் உண்டு. இதே லக்னாதிபதியானவர் உங்களுக்கு இரண்டாம் பாவத்துல இருக்கிறார். துலா லக்னத்துக்கு இரண்டாம் பாவம் என்ன வரும்னா விருச்சக ராசி வரும். அப்ப அந்த விருச்சக ராசியில அந்த சுக்கிர பகவான் இருக்காருன்னா இவருடைய பேச்சு தன்மை பாருங்க, ஒரு பிடிவாத பேச்சு இவர்கிட்ட அதிகமா இருக்கும். சுள்ளு சுள்ளுன்னு பேசுவார். ஆனா இவர் என்ன பேசுறாரு இவருக்கே தெரியாது. ஆனா ஒரு குழப்பத்திலே இருப்பார். ஆனா டக்கு டக்குன்னு ஸ்ட்ரைட்டா பேசி விடுவார். ஆனா ஒரு பிடிவாத பேச்சுகள் இவர்கிட்ட அதிகமா இருக்கும். ரொம்ப திங்க் பண்ணுவார், பயங்கரமா யோசிப்பார். இதெல்லாம் இது கால புருஷனுக்கு இது மோட்ச ராசினால ரொம்ப யோசிக்கக்கூடிய குணம் இவர்கிட்ட அதிகமா இருக்கும். அதிகமா வெளிநாடு வெளியூர் பயணங்கள் எல்லாம் அதிகமாக மேற்கொள்ளக்கூடிய நபராக இவர் இருப்பார். அதே மாதிரி பாருங்க, நிறைய மருத்துவம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அடுத்து பாருங்க அபயகாரமான வேலை சார்ந்த விஷயம், இது எல்லாத்தையும் ரொம்ப ஈடுபாடு பண்ணக்கூடிய நபராக இவர் அதிகமாக இருப்பார். அதாவது ரெண்டாம் இடத்துல இருந்தா குடும்பம், குடும்பம், வருமானம், இன்கம், இதை பத்தியே இவருடைய சிந்தனைகள். இந்த துலா லக்னத்துல பிறந்தவங்க லக்னாதிபதி இரண்டாம் பாவத்துல இருந்தா கண்டிப்பாக இருக்கும். திடீர் வருமானங்கள் இவருக்கு டக்கு டக்குன்னு ஏதோ ஒரு வகையில வரலாம். அவங்களுடைய ஜாதக அமைப்புல வரக்கூடிய அமைப்புனா வரும். இதே துலா லக்னத்துக்கு மூன்றாம் பாவத்தை தனுசு ராசியில இந்த சுக்கிர பகவான் இருக்காருன்னா பாருங்க, பொதுவா பாருங்க தனுசு ராசிக்கு இந்த சுக்கிரனும் பகை கிரகம்னு சொல்லுவாங்க. குருவும் அசுர குருவும் தேவகுருவும் ஒரு இடத்துல சேரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல இருந்தாங்கன்னா இவங்க எந்த ஒரு விஷயம் தான் எடுத்தாலும் சரி பாருங்க, ஒரு எடுக்கக்கூடிய முயற்சி கொஞ்சம் தாமதமாகிட்டே இருக்கும், ஒரு தடைபடும். இது ஒருவேளை குரு நல்லா ஒரு இடத்துல இருந்து நல்லா ஒரு பல பலமா இருந்தனா பெருசா பாதிப்பு கிடையாது. சுக்கிரனோட சேர்ந்து குரு இருந்தா எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இவர் நல்லா படிப்பு கல்வி ஞானத்துல இவர் மாதிரி யாரும் பயங்கரமா இருக்க முடியாது.
நிறைய கமிஷன் வியாபாரம் நிறைய பண்ணுவாரு. அதாவது இந்த துலா லக்னத்துக்கு மூணாம் இடத்துல போயிட்டு இந்த குரு பகவான் தனுசு ராசியில இருந்தா ஆசிரியர் வேலை பார்ப்பாங்க, பேனா பிடிச்சி எழுதுவாங்க. நிறைய பேர் பாருங்க, இந்த செல்போன் சார்ந்த துறைகள், இந்த காற்று மூலமாக வரக்கூடிய வருமானங்கள், இது எல்லாமே பார்க்கக்கூடிய ஒரு குணம் இருக்கும். ஒரு குறிக்கோளோட ஒரு காரியத்தை வச்சு நினைச்சு இறங்கிட்டாருன்னா அந்த காரியத்தை முடிக்க மாட்டாரு. ஆனா இது காலபுருஷனுக்கு ஒன்பதாவது வீடா வர்றதுனால இவருக்கு எல்லாமே குடும்பத்தை எடுத்து பார்க்கக்கூடிய பொறுப்பெல்லாம் இவருக்கு வந்துடும். அதாவது துலா லக்னத்துக்கு சுக்கிர பகவான் தனுசு ராசியில இருந்தா எடுத்து பாருங்க, கண்டிப்பா அந்த குணங்கள் அப்படியே இருக்கும். கொஞ்சம் இவருக்கு குடும்பத்துல வண்டி வாகனத்தை ஒரு விரைய செலவுகள், அம்மாவுடைய உடம்புல பிரச்சனைகள், இது மாதிரி ஒரு அமைப்புல வரக்கூடிய அமைப்பு, சகோதர சகோதரிகள் ஒரு மன வருத்தங்கள், இது மாதிரி ஒரு சில பேருக்கு தடைகள் இருக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா உண்டு. ஏன்னா அது பகை கிரகமா வர்றதுனால இது மாதிரி அமைப்பு ஒரு சில பேருக்கு கொடுத்துருவார். இதே துலா லக்னத்துக்கு நான்காம் பாவத்துல போயிட்டு இந்த சுக்கிர பகவான் இருக்காருன்னா இது காலபுருஷனுக்கு பத்தாம் வீடா வரலாம். எப்போதுமே தொழிலை பத்தியே சிந்தனை ஓடிக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு என்ன நினைப்பாங்க, தொழில் நம்ம சொந்தமா தொழில் பண்ணணும், நம்ம சொந்த கால நிக்கணும், யாருக்கு யாருக்குமே நம்ம அடிபணிச்சு போகக்கூடாது அப்படிங்கிற எண்ணங்கள் துலா லக்னத்துல பிறந்தவங்க அந்த மகர ராசியில போயிட்டு இந்த சுக்கிர பகவான் தான் இந்த எண்ணத்தை அதிகமாக தூண்டி விட்டுருவார். அதே மாதிரி குடும்பம் எல்லா பொறுப்பும் இவர் வந்துடும். இவர் அம்மா ஸ்தானத்துக்கு போய் அம்மா அப்பா மாதிரி இருந்து குடும்பத்தை பார்க்கக்கூடிய குணம் கண்டிப்பா இவர்கிட்ட இருக்கும். துலா லக்னத்துல பிறந்தா கண்டிப்பா இந்த குணம் நம்ம அக்யூரேட்டா சொல்லலாம். குடும்பத்தை பத்தி, ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம் இவர்கிட்ட அதிகமா இருக்கும். அதே மாதிரி தன்னுடைய குழந்தைகள் மேல, எதிர்காலத்து மேல நிறைய அன்பு காட்டுவார். எப்போதுமே வண்டி, வாகனம், வீடு, பூமி இது கட்டணும் பண்ணணுங்கிற எண்ணங்கள் மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கும். துலா லக்னத்துல பிறந்தவங்க உங்களுடைய லக்னாதிபதியானவர் நாலாம் இடத்துல போயிட்டு சனி பகவானுடைய வீட்டுல மகர ராசி இருந்தா இந்த குணத்தை உண்டு பண்ணுவார். நல்லா உழைக்கக்கூடிய குணம் இவர்கிட்ட இருக்குங்கிறான். ஆனா ஒரு பதஷ்ட குணங்கள், ஒரு வேகமான குணங்கள் இவர்கிட்ட இருக்கும். ஒரு தைரிய குணமும் இருக்கும். அதாவது இந்த மகரத்துல போயிட்டு இந்த சுக்கிர பகவான் இருந்தாவே. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த துலா லக்னத்துக்கு ஐந்தாம் பாவத்துல போயிட்டு இருக்கிறார் இந்த சுக்கிர பகவான். பாத்தீங்கன்னா இந்த கலைகளை ரொம்ப விரும்பக்கூடிய நபராக இருப்பார். கொஞ்சம் லாபம் இல்லாம ஒரு விஷயத்துல இறங்க மாட்டாங்க. அதுவும் மெயினா அந்த கும்பராசியில போயிட்டு இந்த லக்னாதிபதி இருந்துட்டாருன்னா ஒரு லாபம் இல்லாம ஒரு விஷயத்துல இறங்கவே மாட்டாங்க. எப்படியாச்சும் ஒரு லாபத்தை முடிக்கணும், நம்ம ஏதாச்சும் சாதிக்கணும் அப்படிங்கிறது இருக்கும். நிறைய பேர் இந்த கமிஷன் சம்பந்தப்பட்ட வியாபாரம்லாம் நிறைய பேர் பண்ணுவாங்க. இந்த ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணுவாங்க, ஷேர் மார்க்கெட்டிங் பண்ணுவாங்க, கெமிக்கல் ஃபீல்ட்ல இருப்பாங்க, மருத்துவ ஃபீல்ட்ல இருப்பாங்க. இது மாதிரி நிறைய துறையை நம்ம சொல்லலாம். அதாவது இந்த ஐந்தாம் பாவத்துல இருந்தாங்கன்னா உழைப்பே போடாத வருமானங்கள், நிறைய ஒரு இன்கம் சார்ந்த விஷயம், குழந்தை மேல அன்பு காட்டக்கூடிய அமைப்பு எல்லாமே இவர்கிட்ட நல்ல ஒரு சுகபோகமா இருக்கிற எண்ணங்கள் இருக்கும். நல்லா உல்லாசமா இருக்கிற எண்ணங்கள், ஆசைகள் அதிகமா இருக்கும். இவருடைய திருமணம் இவர் மனசுக்கு பிடிச்ச பணம் தான் திருமணம் பண்ணுவார். அதாவது ஐந்தாம் பாவத்துல போயிட்டு இந்த சுக்கிர பகவான் இருந்தா இவர் காதல் திருமணம் நம்ம அடிச்சு சொல்லலாம். மனசுக்கு பிடிச்ச பெண்ணு, பக்கத்துலதான் பொண்ணு, பக்கத்துலதான் மாப்பிள்ளை அப்படிங்கிற அமைப்பு நிறைய பேருக்கு வரக்கூடிய அமைப்பு உண்டு. சில பேரு சில பேருக்கு வேலை உத்தியோகம் தடைப்பட்டுக்கிட்டே இருக்கும், வேலையை மாத்திக்கிட்டே இருப்பார். அப்படின்னா அமைப்புகள் நிறைய இருக்கு. இந்த துலா லக்னத்தை பிறந்தவங்க லக்னாதிபதி ஐந்தாம் பாவத்துல இருந்தா, இதே லக்னாதிபதி ஆறாம் இடத்துல போயிட்டு மீனராசில இருக்கிறார். இவங்க பாருங்க, எப்போதுமே கடன் இல்லாம, பகை இல்லாம, எதிரி இல்லாம இருக்கவே மாட்டாங்க. பிறந்ததுல இருந்து ஒரு கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்குங்க. லைஃப்ல எதுவுமே ஒரு ஸ்டெடியான ஒரு விஷயமே எனக்கு நடக்கலைங்க, என்னங்க லைஃப் அப்படிங்கிற போய் நிறைய பேர் ஒரு குழப்பத்துக்கு ஆளாயிருப்பாங்க. எதிரி, பகை, நண்பர்கள் ஒரு சரௌண்டிங் நல்லா இருக்காது, பழக்க வழக்கம் நல்லா இருக்காது, திருமண வாழ்க்கை ஒரு சில தடைகளை சந்திப்பாங்க, ஒரு கூட்டு தொழில ஒரு பிரச்சனை பார்ப்பாங்க, எதிர்பார்த்த வருமானம் சரியா இருக்காது, குடும்பத்துக்காக ரொம்ப செலவு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, இவங்களுக்கு எதுவுமே ஒரு சேமிப்பு இருக்காது.
நிறைய பேர் இந்த வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, தோல், ஸ்கின்னு, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இது மாதிரி ஒரு சில தொந்தரவுகள். இது மாதிரினா துலா லக்னத்தை பிறந்தவங்க ஆறாம் இடத்துல இருந்தா இப்போ எப்போதுமே உங்க வேலை வேலை அடிமை வேலை வேலை வேலையை பத்தி சொந்தமா தொழில் பண்ண மாட்டாங்க. வேலையை பத்தியே சிந்தனை ஓடிக்கிட்டே இருக்கும். அதாவது இந்த ஆறாம் இடத்துல இருந்தால் கடன், பகை, எதிரி, நோய், ஏதாச்சும் ஏதாச்சும் ஒரு விஷயத்த இவங்க அட்டன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதாவது லக்னாதிபதியானவர் ஆறாம் இடத்துல இருந்தால், இந்த துலா லக்னாதிபதி ஆறாம் இடத்துல இருந்தா இந்த மாதிரி ஒரு பலனை கொடுத்துருவார். கொஞ்சம் திருமண வாழ்க்கையில கொஞ்சம் சிரமம் மட்டும் பண்றாப்புல இருக்கும். ஒரு திருமணத்தை ஒரு விரயத்தை ஒரு பார்க்கக்கூடிய அமைப்பு வரலாம் ஒரு சில பேருக்கு. ஒருவேளை குரு பார்த்துட்டா இந்த தோஷம் கிடையாது. நல்லா பாத்துங்க, நான் சொன்ன விஷயத்த குரு பகவான் பார்த்துட்டா அந்த தோஷமே கிடையாது. நான் சொன்ன விஷயம்லாம் அப்படியே நல்லதா நடந்துரும். எதிரியை வெல்லக்கூடிய திறமை, நல்ல ஒரு வேலை உத்தியத்துல உயர் பதவி, ப்ரமோஷன், இது மாதிரி அமைக்கக்கூடிய அமைப்புலாம் உண்டு. இதே துலா லக்னத்துக்கு பாருங்க, ஏழாம் இடத்துல போயிட்டு சுக்கிர பகவான் இருக்காருன்னா கண்டிப்பாக அவர் மனசுக்கு பிடிச்ச பெண்ணு தான் மனைவி. மனைவி சொல்லே மந்திரம் பார். திருமணத்துல மனைவி சொல்லே மந்திரம் சொல்லுவாரு. கொஞ்சம் திருமணம் ஆகிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதாவது திருமண வாழ்க்கை ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருந்தா கொஞ்சம் கலத்திரஸ்தானம் அமைகிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஒரு சில பிரச்சனைகள், வம்பு வழக்கு பிரச்சனை, இது மாதிரி ஒரு பிரச்சனை தாண்டி தான் நம்ம திருமணம் பண்றவங்களா இருக்கும். பொதுமக்கள்கிட்ட ஒரு தடைகள், ஒரு அவமானங்கள், பிரச்சனைகள் இருக்கும். கொஞ்சம் முன்கோபம் வரக்கூடிய மனைவிக்கு கொஞ்சம் முன்கோபம் வரலாம். ஒரு தைரியமான மனைவியா தைரியமான கணவரா வரக்கூடிய அமைப்பு வரலாம். அதே மாதிரி பாருங்க, நீதி நேர்மையாக இருக்கக்கூடிய குணமும் வரக்கூடிய கணவனும் மனைவியும் கண்டிப்பா இருப்பாங்க. இல்லைன்னா அரசாங்க தொடர்புல அரசு அனுகூலமோ ஏதாச்சும் ஒரு விஷயத்த பார்க்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வரலாம். கொஞ்சம் வருமானத்துல கொஞ்சம் சிரமப்படுவாங்க. ஏழாம் இடத்துல போய் சுக்கிரன் இருந்தா வருமானம், இன்கம் சார்ந்த விஷயம் ஒரு சில தடையில சந்திக்கிறப்ப ஒரு அமைப்பு வரும். காசு பணம் வந்தாவே கொஞ்சம் தடையில சந்திக்காம இருக்கும். ஆனா ஒரு சில பேருக்கு ஜாதக அமைப்புல குரு நல்லா சுக்கிர பகவானை பார்த்துட்டாரு, ஏதோ நல்லா இருந்தது, குரு பார்த்தா மட்டும்தான் இதுக்கு நல்ல ஒரு பலன். அப்ப பாருங்க, நிறைய மனைவி சார்ந்த விஷயம், நல்ல யோகம் சார்ந்த விஷயம், இது மாதிரி அமைப்பு வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா உண்டு. இதே உங்களுடைய லக்னாதிபதி எட்டாம் இடத்துல போயிட்டு ஆட்சி பலது அவர் சொந்த வீட்டுல ரிஷப ராசிலே இருக்காருன்னா ஏதாச்சும் இவருடைய ஆயிலை பத்தி திங்க் பண்ணிட்டே இருப்பார். ஏதாச்சும் உடம்புல ஒண்ணுன்னா ரொம்ப திங்க் பண்ணிட்டே இருப்பாரு. இவர் வருமானம் வருமானம் சேமிக்கணும், குடும்பம் குடும்பம் இப்படிங்கிற சிந்தனை அதிகமா இருக்கும். பிறந்த இடத்துல இருக்க மாட்டார், பிறந்த பூர்வீகத்தோடு தள்ளி இருப்பாரு. நிறைய ஒரு போட்டிகள், போராட்டம், தடைகள், இதை தாண்டி தான் ஒரு விஷயமே இவர் கிடைக்கும். எடுத்தவொடனே ஒரு காரியம் சக்சஸ் ஆகாது. கொஞ்சம் எட்டாம் இடத்துல லக்னாதிபதி இருக்கும்போது இங்க ஒன்பதாம் இடத்தை விரயம் பண்ண பார்க்கும். அப்ப தந்தையோட தொடர்பு, பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல பிரச்சனை, கோர்ட்டு வழக்கு பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு பிரச்சனைகள், அம்மா அப்பாவுக்கு யாராச்சும் உடம்பு உபாதைகள், இது மாதிரி பார்க்கக்கூடிய அமைப்புனா ஒரு சில பேருக்கு வரலாம். இது குரு பார்த்துட்டா இந்த பிரச்சனை இருக்காது. அதாவது எட்டாம் இடத்துல இருந்தா நான் பிறந்ததுல இருந்து கஷ்டப்பட்டு இருக்கேன்னு சொல்றவங்க பல பேர் எடுத்து பாருங்க. நான் பிறந்ததுல இருந்து எந்த ஒரு யோகமும் பார்க்கல, நான் கஷ்டப்பட்டுட்டே இருக்கேன்னு சொல்றவங்க பல பேர் சொல்லியிருக்காங்க. என்னை பொறுத்தவரை நான் ஜாதகம் பார்த்த கிளைன் எல்லாம் பார்த்துக்கும் போது லக்னாதி எட்டாம் இடத்துல இருந்தா இந்த மாதிரி அமைப்பை கொடுத்துருவார். இதே லக்னாதி ஒன்பதாம் இடத்துல போயிட்டு புதனுடைய வீட்டுல இருக்காருன்னா பயங்கரமான ஒரு புத்திசாலியா இருப்பார் அவர். அவரு எல்லா படிப்பு கல்வி ஞானமும் இவருக்கு அதிகமா உண்டு. லக்னாதிபதி புதனுடைய வீட்டுல இருக்கிறதுனால நல்லா டேலண்டான குணம், யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பழகணும்னு சொல்லி பயங்கரமா சிந்திக்கக்கூடிய பேச்சு திறமை, இது எல்லாமே இவர்கிட்ட இருக்கும். இவர்கிட்ட யாரும் பேசி ஜெயிக்க முடியாது. வக்கீல் துறை, வாதாடி உழைக்கிறது, அடுத்து அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு ஃபீல்டு, கமிஷன் ஏஜென்சி, படிப்பு கல்வி, நிறைய பேர் பாருங்க பேங்க்ல வேலை பார்க்கறது, வட்டி கடை வர்றது, இது எல்லாமே பாருங்க இவங்க அப்பாவே தேடி வச்சிருப்பாரு. இல்லைன்னா அப்பாவுடைய சொத்துல இவர் நல்லா வாழ்வாருன்னு அர்த்தம்.
அப்ப பின்னாடி எல்லாமே குடும்பத்தை தாய் தந்தை மாதிரி இருந்து பார்க்கக்கூடிய பக்குவமான குணம் இவங்களுக்கு வந்துடும். அதாவது லக்னாதிபதி ஒன்பதாம் இடத்துல யாருக்கு இருந்தாலும் சரி, இந்த சுக்கிர பகவான் இருந்தா இந்த மாதிரி அமைப்பு கொடுப்பார். நல்ல ஒரு புத்திசாலியான குணம், யார்கிட்ட எப்படி பேசணும் எப்படி பண்ணணும் சொல்லி பயங்கரமா சிந்திச்சு பேசுவார். இதே லக்னாதிபதி பத்தாம் இடத்துல இருக்காருன்னு வச்சுக்கோங்க, கடகராசியில கடகத்துல இருந்தாருன்னா பொ பொதுவா அன்பான குணம் இருக்கும். இவங்க இந்த மாதிரி ரொம்ப இரக்க குணம் உள்ள நபராக இருப்பார். ஏன்னா சந்திரன் வீட்டுல போய் சுக்கிர பகவான் இருக்கிறதுனால கொஞ்சம் கற்பனை இவருக்கு அதிகமா இருக்கும். நிறைய கற்பனை கலையை ரொம்ப ரொம்ப திங்க் பண்ணக்கூடிய நபராக இருப்பார். ஏதாச்சும் மைண்ட்ல யோசிக்கிட்டே இருப்பார். கரெக்டா ஒரு முடிவு எடுக்க மாட்டார். இங்கிட்டு சொன்னாலும் கேட்பார், அங்கிட்டு சொன்னாலும் கேட்பார். ஆனா இறுதி இறுதி முடிவு இவர் தான் எடுப்பார். நிறைய பேர் மருத்துவர்கள், டா அடுத்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர்கள், இந்த பொறுமையான வேலை எல்லாமே பார்க்கக்கூடிய நபர்கள் யாருன்னா இவங்க தான் இருப்பாங்க. குடும்பத்தை படுத்தல பார்க்கக்கூடிய அமைப்புகள் எல்லாமே இருக்கும். மாமனார் மாமியார் உறவு மூலம் நிறைய அனுகூலங்கள் கிடைக்கலாம். இது மாதிரி அமைப்புனா உண்டு. தொழில் பண்ணக்கூடிய நம்ம சொந்த காலம் நிற்கணும், நம்ம தொழில் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணங்கள் மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கும். பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் கிடைக்கும். அதாவது குரு பார்த்துட்டா, குரு ஏதோ ஏதோ ஒரு பாவத்துல இருந்து பாக்குறாரு அப்படின்னா கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டு. அடுத்து பாத்தீங்கன்னா பதினோராம் இடத்துல போயிட்டு இந்த சுக்கிர பகவான் இருக்காருன்னா, லாபத்துல இருக்காருன்னா கண்டிப்பா மிகப்பெரிய லாபம் இருக்கும். கண்டிப்பா இவங்க அரசாங்கமாக வருமானம் வரலாம். இல்ல இவங்க குடும்பத்துல யாராச்சும் அரசாங்கம் மூலமாக வருமானம் உண்டு. ஏதோ ஒரு வகையில இவங்க குடும்பத்துல ஃபேமிலியில யாராச்சும் அரசாங்க வேலை பார்ப்பாங்க. இல்ல லாபம், வருமானம், இன்கம் எல்லாமே சூப்பரா இருக்கும். ஏதாச்சும் ஒரு லாபத்தை நோக்கி பயணிச்சுட்டே இருப்பாரு. ஒரு தன்மையான குணம் இருக்கும், ஒரு தைரிய குணம் இருக்கும், ஒரு லட்சியத்தோட நோக்கி பயணிப்பாரு. ஒரு விஷயம் முடிவு பண்ணாத பின்வாங்க மாட்டாரு. நேர்மையான குணம் இருக்கும். அதே மாதிரி படிப்பு கல்வியில் இவர் டாப்பா வருவார். நிறைய பேருக்கு அரசாங்க வேலை கிடைக்க வாங்கின அமைப்புகள் இருக்குது நிறைய பேருக்கு. அது லக்னத்துல சூரியன் இருந்துட்டா, இந்த சுக்கிர பகவான் அங்கே இருந்துட்டா கண்டிப்பா பரிவர்த்தனை யோகம் இருந்தாவே இந்த மாதிரி யோகம் இருந்தா கண்டிப்பா அரசாங்க வேலை உண்டு. லாப வருமானம் இன்கம் சார்ந்த விஷயம் எல்லாமே சூப்பரா இருக்கும். என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுத்துருவார். இதே லக்னாதிபதி பன்னிரெண்டாம் பாவத்துல இருந்தாருன்னா பிறந்தது வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பாருங்க. வாழ்க்கையில எதுவுமே ஒரு ஒரு முன்னுக்கு இவர் வர முடியாது. எதை எடுத்தாலும் விரைய செலவு, காசு வருது போறது தெரியல, எனக்கு எல்லாமே ஒரு துன்பமா இருக்கு, நான் லைஃப்ல கஷ்டப்பட்டுட்டே இருக்கேன், நல்லா நிம்மதியா தூங்கி பல வருஷம் ஆகுது, எனக்கு பிறந்ததுல இருந்து இந்த அமைப்பா என்னுடைய விதி இப்படிதானா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் புலம்பக்கூடிய நபர்கள் யாருன்னா இந்த லக்னாதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருந்தாதான். அது ஆக்சுவலா இருக்கக்கூடாது. இல்லைன்னா பூர்வீகத்தை விட்டு வெளிநாடு போவாங்க, வெளியூர் போவாங்க. ஆனா வெளிநாடு வெளியூர் நல்லா இருந்திருக்கும். இதே லக்னாதிபதி இந்த குரு பகவான் எங்கிட்ட குருவோ வளர்ப்புற சந்திரனோ ஏதாச்சும் நேரடியா பார்த்துட்டாங்கன்னா இந்த தோஷங்கள் இருக்காது. அதாவது நான் சொன்னல அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்காது. நல்ல ஒரு திறமையாற்றல் இருக்கும். வெளிநாட்டுல போய் பிசினஸ் பண்ணுவாரு, வெளியூர்ல பிசினஸ் பண்ணுவாரு. நிறைய பேர் பெரிய ஆளா இருப்பாங்க, பெரிய ஒரு தொழில் பத்து பேர் வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய ஆளா இருப்பாங்க. நல்ல ஒரு சுபகிரகங்கள் பார்த்துட்டா இது மாதிரி அமைப்பு கண்டிப்பா இருக்கும். இது வந்து பொதுவாக இந்த லக்னம், அதை லக்னாதிபதி பன்னிரெண்டாம் பன்னிரெண்டு பாவத்துல இருந்த பலன் இந்த பலன் தான். இதுல இன்னும் அடுத்து நம்ம அடுத்த டாபிக் பார்ப்போம். இது வந்து முதல் நான் அந்த லக்னாதிபதி வச்சுதான் பொதுவா எடுக்கிறேன். அடுத்து சேர்க்கைகள், அதாவது லக்னாதிபதியோட எந்தெந்த கிரகம் இருந்தா என்னென்ன பலன் அடுத்த வீடியோல பார்ப்போம்.